அமர்ந்து நடப்பு செய்திகளை செவிமடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய இடைவேளை முடிந்து இந்த அரசியல் பயிலரங்கம் மற்றும் பாராளுமன்ற தேர்தல் குழுவினுடைய தீர்மானம் கஷ்டமா இருக்கு.
கொஞ்சம் ஊடகத்துறை வந்து முடிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் எக்ஸிட் ஆகுங்க.
அடுத்து இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவுகளோ அல்லது கேள்விகளோ அல்லது ரொம்ப நாளாக மனசுல தேக்கி வச்சிருந்த விஷயம், அதிகபட்சம் 10 நிமிடம். சொந்த கதை சோக கதையெல்லாம் கேட்கக்கூடாது. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்துறதுனால ஒரு வாய்ப்பை நம்ம வந்து அதை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். நடக்கவிருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் எஸ்டிபிஐ கட்சி அனைத்து தொகுதிகளிலும் தீவிர களப்பணியாற்ற வேண்டும் என்கிற அடிப்படையில் கட்டமைப்புகளை பலப்படுத்தி பூர்வாங்க வேலைகளை வெகு விரைவாக முன்னெடுக்க வேண்டும் என்கிற செய்தியை நாங்கள் இந்த கூட்டத்தில் தொண்டர்களுக்கு மத்தியில் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். கூடுதலாக கூட்டணியோடு இந்த பாராளுமன்ற தேர்தலை நாங்கள் சந்திக்கவிருப்பதால் சுமூகமாக அதே நேரத்தில் பாராட்டக்கூடிய வகையில், கூட்டணி கட்சிகள் பாராட்டக்கூடிய வகையில் எஸ்டிபிஐ கட்சியினுடைய தேர்தல் களப்பணி இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் மையப்படுத்தி இந்த கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். நடக்கவிருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி தனிமைப்படுத்தப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் எங்களினுடைய இந்த தேர்தல் களப்பணி அமையும் என்பதை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். அதற்கு முன்னோட்டமாக கடந்த ஜனவரி 7ஆம் தேதி நாங்கள் மதுரையில் நடத்திய வெள்ளட்டு மதசார்பின்மை மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் முதல்வரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளருமான மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை அழைத்திருந்தோம். இந்த நிகழ்வு பாரதிய ஜனதா கட்சியை தமிழகத்தில் தனிமைப்படுத்தக்கூடிய அந்த நிகழ்வுக்கு முன்னோட்டமாக அமைந்திருக்கிறது என்பதை நாங்கள் இந்த பத்திரிகையாளர்களுடைய சந்திப்பில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வதில் பெருமிதம் கொள்கிறோம். இப்பொழுது தமிழகத்தினுடைய சூழல் திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி என்ற நிலையில் மீண்டும் பழைய தமிழகமாக வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய நிகழ்வாக மாறியிருப்பதை தமிழக மக்கள் வரவேற்க வேண்டும். எஸ்டிபி கட்சி அதிலே முக்கிய பங்காற்றி இருக்கிறது என்பதை இந்த தருணத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். எனவே வாக்காளர்கள் அனைவரும், பொதுமக்கள் அனைவரும் பாஜகவை வீழ்த்திட வேண்டும் என்கிற முனைப்பில் உங்களுடைய வாக்குகள் அமைய வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டும். தான் நாங்கள் அதிகாரப்பூர்வமான அறிவிப்புக்காக நாங்கள் காத்திருக்கோம்.
எதுவும் தொகுதி எதுவும் கேட்டிருக்கீங்களா போட்டியிடுற மாதிரி?
நாங்கள் கொடுத்துருக்கோம், நாங்கள் பட்டியல் கொடுத்துருக்குறோம், அவர்கள் இசைவு தந்திருக்கிறாங்க. இன்னமும் பிற கட்சிகள் இணையவிருப்பதாக சொல்றதுனால அதிகாரப்பூர்வமாக அந்த அறிவிப்புகள் வரும்போது நிச்சயமாக நாங்கள் அறிவிப்போம்.
அடிக்கடி தேசிய குற்றப்புலனாய்வு ஐஎன்ஏ வந்து நம்மளதில் வந்து அதிகமாக சோதனை போடுறாங்களே என்ன?
என்ஐஏ வந்துட்டு இப்போ எதிர்க்க வேண்டியது எல்லாருடைய கடமையாயிடுச்சு. நீங்கள் சொல்றது மாதிரி ஆரம்பத்தில் சில கட்சிகளை சில அமைப்புகளை வந்துட்டு குறிவைத்து அவர்கள் வேலை செஞ்சாங்க. இன்னைக்கு வந்துட்டு அது திறந்து விட்ட அமைப்பு போல மாறிடுச்சு. என்னன்னு கேட்டால், சாதாரணமாக பணப்புழக்கத்தில் ஈடுபடக்கூடியவங்க, வீடுல சண்டை போடக்கூடியவங்க, தெருவில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் அவர்களை போய் விசாரிக்கக்கூடிய அளவுக்கு என்ஐஏ வந்துட்டு மாறி போயிருக்குது. இந்த நிகழ்வு என்பது உண்மையிலேயே நமக்கு தடுக்கப்பட வேண்டிய ஒரு நிகழ்வு. இதில் தமிழக மாநில அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை தான் நாங்கள் சொல்லுகிறோம். எந்த மாநிலத்திலும் இல்லாமல் கூடுதலாக தமிழ்நாட்டில் அவங்களுக்கு சிறப்பு முகமையெல்லாம் அமைச்சு கொடுத்தது இந்த அரசு. எனவே மாநில உரிமைகளை மீறக்கூடிய விதத்தில் அவர்களுடைய நடவடிக்கைகளை தடுக்கக்கூடிய கடமை ஆளும் தமிழக அரசுக்கு இருக்குது. பொதுமக்களும் இது போன்ற மக்கள் விரோத நடவடிக்கைகள் அல்லது மக்களை வந்துட்டு அச்சம் போட்டக்கூடிய நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய இந்த அமைப்புகளை வந்துட்டு கண்காணித்து அவர்களுக்கு எதிரான குரல்களை எழுப்ப வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.